வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரிசிக்கு நிர்ணய விலை மீறினால் சட்ட நடவடிக்கை. அரச ஊழியர்களின் சம்பளம் தொடர்பில் அரசாங்கம் வெளியிட்டுள்ள சுற்றறிக்கை. வாகன இறக்குமதி குறித்து வெளியான புதிய தகவல். கொட்டி தீர்க்கப் போகும் இடியுடன் கூடிய மழை. 5 மாணவர்களுடன் வாவியில் கவிழ்ந்த படகு, ஒருவர் உயிரிழப்பு. ஊழல் எதிர்ப்பு திட்டங்களுக்கு அமெரிக்கா ஆதரவு. இலங்கை மக்களை அச்சுறுத்தும் தொழுநோய் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். அரிசியின் மொத்த மற்றும் சில்லறை விலைகளை குறைக்குமாறு அரிசி வியாபாரிகளுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பணிப்புரை விடுத்துள்ளார். அரிசி வியாபாரிகளுடன் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த விடயம் தொடர்பில் எதிர்வரும் 10 நாட்களுக்குள் உன்னிப்பாக செயற்படுமாறும் இதற்கு முரணாக செயற்படும் அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்துமாறும் நுகர்வோர் அதிகார சபைக்கு அவர் அறிவித்துள்ளார். அதன்படி அரிசியின் விலை பின்வருமாறு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. நாட்டு அரிசியின் மொத்த விலை கிலோ 225 ரூபாவாகவும் சில்லறை விலை 230 ரூபாவாகவும் உள்ளது. ஒரு கிலோ வெள்ளை அரிசியின் மொத்த விலை 215 ரூபாவாகவும் சில்லறை விலை 220 ரூபாவாகவும் உள்ளது. இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோ நாட்டு அரிசியின் சில்லறை விலை 220 ரூபாவாகும். ஒரு கிலோ சம்பா அரிசியின் மொத்த விலை 235 ரூபாவாகவும் சில்லறை விலை 240 ரூபாவாகவும் உள்ளது. ஒரு கிலோ கீரி சம்பா அரிசியின் மொத்த விலை 255 ரூபாவாகவும் சில்லறை விலை 260 ரூபாவாகவும் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. எதிர்வரும் 2025ஆம் ஆண்டுக்கான அரச ஊழியர்களின் சம்பள முற்பணம், சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் வழங்குவதற்கான திகதிகளை நிதி அமைச்சு வெளியிட்டுள்ளது. நிதி அமைச்சினால் இது தொடர்பான சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த சுற்றறிக்கையில் அரச உத்தியோகத்தர்கள், இராணுவத்தினர், ஆசிரியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு என வகைப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் சுற்றறிக்கையில் ஜனவரி முதல் டிசம்பர் மாதம் வரை நிதி வழங்கல் தொடர்பான திகதிகள் வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பில் அரசாங்கமோ அல்லது எந்தவொரு அதிகாரியோ குறிப்பிட்ட திகதி எதனையும் அறிவிக்கவில்லை என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தவிசாளர் பிரசாத் மானகே இதனை ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு டிசம்பர் இறுதியில் அல்லது எதிர்வரும் ஜனவரி ஆரம்பத்தில் பேருந்துகள் மற்றும் லொரிகள் இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்படும் என எதிர்பார்ப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை பேருந்துகள் மற்றும் லொரிகளின் இறக்குமதியின் பின்னர் நிதி நிலைமைகள் அவதானிக்கப்பட்ட பின்னர் மற்ற வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு வாய்ப்புள்ளதாகவும் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார். எனவே இலங்கைக்கு வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பான அரசாங்கத்தின் வேலை திட்டம் இதுவரை முன்வைக்கப்படாத நிலையில் பல்வேறு தரப்பினரின் அறிக்கைகளின் அடிப்படையில் தங்களது வாகனங்களை விற்பனை செய்வதற்கு மக்கள் அவசரப்பட வேண்டாம் எனவும் அவர் மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். டிசம்பர் 10ஆம் தேதி முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மழை நிலைமைகள் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதுடன் நாடு முழுவதும் வடகிழக்கு பருவமழை படிப்படியாக நிலை வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, நுவரேலியா மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு நேரங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேலும் மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாக கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மத்திய சப்ரகமுவ, தென், ஊவா, மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை நிலவும் எனவும் இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. செல்லக்கதிர்காமம் பகுதியில் அக்ரவிசவாவியில் 5 மாணவர்கள் பயணித்த கட்டுமர படகொன்று கவிழ்ந்துள்ளது. இந்த விபத்து நேற்று பிற்பகல் 5:45 மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் உயிரிழந்தவர் செல்ல கதிர்காமம் பிரதேசத்தைச் சேர்ந்த 19 வயதுடைய பிரமோத் என்ற மாணவர் ஆவார். இம்முறை உயர்தர பரீட்சைக்கு தோற்றவிருந்த 5 மாணவர்கள் இந்த படகில் பயணித்த நிலையில் படகு கவிழ்ந்ததை தொடர்ந்து கிராம மக்கள் உடனடியாக விரைந்து அவர்களை காப்பாற்றியுள்ளனர். இந்த நிலையில் உயிரிழந்த மாணவனின் சடலம் கதிர்காமம் மாவட்ட வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டிலிருந்து கொண்டு செல்லப்பட்ட பணத்தை மீண்டும் நாட்டுக்கு கொண்டு வருவது தொடர்பில் அரசாங்கம் முன்னெடுக்கும் வேலை திட்டங்களுக்கு ஆதரவு வழங்க தயாராக உள்ளதாக தெற்கு மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான அமெரிக்க உதவி ராஜாங்க செயலாளர் டொனால்ட் லூ தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவை சந்தித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தால் கொண்டுவரப்படும் ஊழல் ஒழிப்பு வேலை திட்டங்களுக்கு தேவையான எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் ஆதரவு வழங்க தயாராக உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் பாதுகாப்பு, பொருளாதாரம் ஆகியவற்றை கட்டியெழுப்புவதற்காக நிதி தொழில்நுட்ப ஒத்துழைப்புகளை பெற்றுக் கொடுக்க அமெரிக்கா தயாராக உள்ளதாக அமெரிக்க உதவி ராஜாங்க செயலாளர் கூறியதாக ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அரசியல், பொருளாதாரம், சமூக காரணிகள் தொடர்பான முன்னுரிமையை அறிந்து புதிய அரசாங்கம் முன்வைக்கும் வேலை திட்டங்களுக்கு அமெரிக்கா பாராட்டு தெரிவித்துள்ளது.
இந்த வருடத்தின் முதல் 10 மாதங்களில் மாத்திரம் 1084 தொழுநோயாளர்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தொழுநோய் தடுப்பு பிரிவின் வைத்தியர் நிரூபா பல்லேவத்து தெரிவித்துள்ளார். அவர்களில் 68% மற்றொருவருக்கு தொழுநோயை பரப்பக்கூடியவர்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதிகமான தொழுநோயாளர்கள் கொழும்பு மாவட்டத்திலேயே பதிவு செய்யப்பட்டுள்ளனர். இதன்படி கொழும்பு மாவட்டத்தில் 115 பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் 2025ஆம் ஆண்டுக்கான அரச ஊழியர்களின் சம்பள முற்பணம், சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் வழங்குவதற்கான திகதிகளை நிதி அமைச்சு வெளியிட்டுள்ளது. நிதி அமைச்சினால் இது தொடர்பான சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த சுற்றறிக்கையில் அரச உத்தியோகத்தர்கள், இராணுவத்தினர், ஆசிரியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு என வகைப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் சுற்றறிக்கையில் ஜனவரி முதல் டிசம்பர் மாதம் வரை நிதி வழங்கல் தொடர்பான திகதிகள் வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரிசிக்கு நிர்ணய விலை மீறினால் சட்ட நடவடிக்கை. அரச ஊழியர்களின் சம்பளம் தொடர்பில் அரசாங்கம் வெளியிட்டுள்ள சுற்றறிக்கை. வாகன இறக்குமதி குறித்து வெளியான புதிய தகவல். கொட்டி தீர்க்கப் போகும் இடியுடன் கூடிய மழை. 5 மாணவர்களுடன் வாவியில் கவிழ்ந்த படகு, ஒருவர் உயிரிழப்பு. ஊழல் எதிர்ப்பு திட்டங்களுக்கு அமெரிக்கா ஆதரவு. இலங்கை மக்களை அச்சுறுத்தும் தொழுநோய் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.